Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2026 திருப்பாலைவனம் கோவிலுடைய கும்பாபிஷேக பெருவிழா எப்பொழுது, நாள் மற்றும் தேதி குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அமுதத்தால் உண்டானவர் என்பதால் இந்த கோவிலில் உள்ள ஈசனுக்கு அமுதேஸ்வரர் என்றும், பாலை மரத்தின் நடுவே கோவில் கொண்டுள்ளதால் பாலீஸ்வரர் என்ற திருநாமமும் ஏற்பட்டுள்ளது. முதலாம் ராஜேந்திர சோழன் திருப்பணி செய்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. நாள் 30/1/2026 வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணி முதல் 10:30 மணிக்குள்ளாக கும்பாபிஷேக பெருவிழா விமர்சையாக நடைபெற உள்ளது. சிவபக்தர்கள் திரளாக வந்திருந்து இந்த கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெறுங்கள். மீண்டும் ஒரு முறை 30/1/2026 வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணி முதல் 10:30 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம்.